வணக்கம் நண்பர்களே. இந்தோனேஷியாவினுடைய அதிபர் பிரபாவோ சுபியான்டோ அவர் தான் வந்து இந்த வருஷ ரிப்பப்ளிக் டே குடியரசு தின விழாவில் டெல்லியில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்க போகிறார். இது என்ன சார், எல்லாரும் தான் வராங்க, நிறைய ஒவ்வொரு வருஷமும் யாராவது ஒரு சிறப்பு விருந்தினர் வந்துட்டு தான் போயிட்டு தான் இருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த தரம் ரொம்ப சிறப்பு. இந்தியாவுக்கு மிக மிக சாதகமாக ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிரபாவோ வந்து ஏற்கனவே முன் indonesia ஆர்மியில் ஜென்ரலாக வேலை பார்த்தார். அதுவும் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற இடம் ஏரியாவில் அவர் சர்வீஸில் இருந்திருக்காரு அவர் ஆர்மியில். அவருக்கு வந்து சமீப காலமாக இல்லை, அவருக்கு ரொம்ப நாளாகவே வந்து தன் நாட்டினுடைய பாதுகாப்பு, அதை தவிர தன் நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய மேரிடைம் செக்யூரிட்டி, அதாவது கடல்சார் பாதுகாப்பு, இது எல்லாத்துக்கும் இந்தியாவோட இணக்கமாக செயல்பட்டு கூட்டாக செயல்பட்டு தன் நாட்டினுடைய பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கான முன்னெடுப்புகளை செய்யணும் அப்படின்னு அவர் வந்து நிறைய முறை பேச்சுவார்த்தைலாம் நடத்தியிருக்காரு இந்தியாவோட. அதனுடைய முன்னெடுப்பாக தான் இது வருது. இவர் மட்டும் இல்லை, இவருக்கு முன்னாடி வந்து இருந்த பிரசிடென்ட்டும் ஜோக்கோ விடோடோ அப்படிங்கிறவர் வந்து இந்தியாவோட ரொம்ப நல்லுறவில் இருந்து எந்தெந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னா, இந்தியா இராணுவமும் இந்தோனேஷியாவினுடைய இராணுவமும் சேர்ந்து பயிற்சி செய்யறது, அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்திய இராணுவ கப்பல்களோ இல்லை இந்தோனேஷியாவோட இராணுவ கப்பல்களோ இரண்டு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய துறைமுகங்களுக்கு விசிட் பண்ணி அப்பப்போ அடிக்கடி விசிட் பண்ணி அதில் புரிதல்கள் நான் முன்னெடுத்திருக்காரு. அவரே இந்த மாதிரி செஞ்சிருக்காரு. ஸோ இப்போ இவர் வந்து இன்னும் ஃபர்தராக மேலே கொண்டு போகிறதுக்கு இந்தியாவோட பல புரிதல்களை பேச்சுவார்த்தை மூலமாக நடத்தியிருக்காரு. சரி, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, indonesia வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கக்கூடிய பிரம்மோஸ் மிசைல் அதை வந்து வாங்கறதுக்கு ரெடியா எல்லா பேச்சுவார்த்தைகளும் நடந்து முடிஞ்சாச்சு, ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது அப்படிங்கிற. அதான் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒப்பந்தத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எம்ஓயூன்னு போடுவாங்க, மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கப்புறமா பல சுற்று பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து எல்லாம் கிளாரிஃபை ஆகி ஃபைனலாக தான் ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுவாங்க. அதுக்கு தான் இப்போ வராரு அவரு சீஃப் கெஸ்டாக இந்தியாவுக்கு குடியரசு தின விழாவில் கலந்துக்கிறதுக்கு வராரு. கூடவே இதுவும், அதனால தான் சொன்னேன், இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய நிலையில இருக்கு. சரி, இந்த பிரம்மோஸ் மிசைல் பற்றி நம்ம பலதும் ஏற்கனவே வீடியோவில் நான் ஒரு வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக எல்லாம் சொல்லியிருக்கோம் அதை பற்றி எல்லாம். இப்போ ஒரு பிலிப்பைன்ஸ் வந்து மூணு பேட்டரி ஆஃப் மிசைல்ஸ் வாங்கியிருக்காங்க இந்தியாவில இருந்து. ஒரு பேட்டரியில் எவ்வளோ மிசைல் இருக்கும் அதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ், ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். மூணு பேட்டரி மிசைல்ஸ் வந்து அவங்க முந்நூற்றி ஐம்பது மில்லியன் டாலருக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க வாங்கி அதில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, ஹாப்பி.
அதுவே வந்து இந்தியாவுக்கு ஒரு உந்துதலாகவும் இன்னொரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ரென்த்தாகவும் அமைஞ்சிருக்குது. ஸோ பிலிப்பைன்ஸ் வாங்கி அதை டெஸ்ட் பண்ணி ஆஹா திறமையான மிசைல் இது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்போ ஒவ்வொரு கண்ட்ரியாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இப்போ indonesia வந்து எவ்வளோ வாங்க போகிறாங்கன்னா நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் ஒர்த்து. அவங்க முந்நூற்றி ஐம்பது, இப்போ நானூற்றி ஐம்பது, கிட்டத்தட்ட நீங்கள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் பார்த்தீங்கன்னா பில்லியன் டாலருக்கு வந்துடும். இருபத்தெட்டாயிரம் கோடி வரைக்கும் இந்தியாவில் டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. அது மாதிரி. சரி, இப்போ இது மாதிரி நானூற்றம்பது மில்லியன் டாலருக்கு வாங்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த பிரம்மோஸை பற்றி, பிரம்மபுத்திரால இருக்கிற பிரா, அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி பிரம் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி மாஸ்கோவா அப்படின்னு ஒரு ரிவர் ரஷ்யாவில் இருக்கு, அந்த ரிவர்னுடைய பேர் ரெண்டையும் எடுத்து தான் பிரம்மோஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. இது வந்து இந்த பிரம்மோஸ் மிசைல் வந்து இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்பு, இந்தியாவிலே தயாரிக்கிறாங்க. டெக்னாலஜி சில இது முக்கியமான பார்ட்ஸ் அது மட்டும் இங்கே கொண்டு வந்து தராங்க. இப்போ இது இண்டிஜீனியஸாக ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ninety five percent indigenous missile system அப்படிங்கிறது மிக திறமையான மிசைல். அதில் வந்து மீடியம் ரேஞ்ச் இருக்குது, லாங் ரேஞ்ச் இருக்குது. இவங்க வந்து indonesia வில் வந்து மீடியம் ரேஞ்சை வாங்க போகிறாங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை நடத்திருக்கு. சரி, இந்தோ ரஷ்யா கூட்டு தயாரிப்பு அப்படிங்கிற போது சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் யாருக்கு விற்கணும் யாருக்கு விற்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் ரஷ்யா சொல்லியிருக்கும். ஏன்னா நம்ம பாட்டுக்கு ரஷ்யாவோட எதிரி நாட்டுக்கு விற்க முடியாது. அதே மாதிரி ரஷ்யா வந்து இந்திய எதிரிகளுக்கு இந்த பிரம்மோஸை விற்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்காங்க, ரோசோ பொரோனோ எக்ஸ்போர்ட்ஸ் ரோசோ பொரோனோ எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி வந்து யார் யாருக்கெல்லாம் நீங்கள் விற்கணும், என்ன ப்ரைஸில் கொடுக்கணும், எந்தெந்த மாதிரி சர்வீஸ் கண்டிஷன்ஸு அதெல்லாம் அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சு, அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்தியா, ரஷ்யா, அதுக்கப்புறம் indonesia, இவங்க மூணு பேருமா மீட்டிங்லாம் போட்டு எல்லாம் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ப்ரைஸ் இந்த விலையில கொடுக்கணும், சரி செஞ்சிடலாம், சரி இந்த மாதிரி சர்வீஸ் கண்டிஷன் செஞ்சிடலாம், எவ்வளோ கொடுக்கணும் இவ்வளோ, சரி எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சு ஆயிடுச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பேச்சுவார்த்தைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவிலிருந்து வந்து இந்த பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் கார்பரேஷன் ஒரு கம்பெனி, அது வந்து தனி கம்பெனியாவே வச்சிருக்காங்க, வேற எதோடையும் சேராம ஒரு தனி கம்பெனி. ஆனா அதுக்கு வந்து இப்போ பாரத் டைனமிக்ஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் வந்து அரசு சார்ந்த நிறுவனங்கள், அதுலேருந்தும் பல பிரைவேட் கம்பெனிஸ்லேருந்தும் பார்ட்ஸ் எல்லாம் வருது, மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் இருக்கு என்ன. ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம். சரி, அந்த பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் கார்பரேஷன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சில வந்து வல்லுநர்கள், இன்ஜினியர்ஸ், டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டு எல்லா வல்லுநர்களும் indonesia வுக்கு ரெண்டு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி, ரெண்டு மூணு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலஞ்சு வருஷம் வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி அங்கே போயிருக்காங்க. போயிட்டு அங்கே indonesia வினுடைய போர்க்கப்பல்கள்லாம் நல்லா தரவா அனலைஸ் பண்ணிட்டு அந்த க போர்க்கப்பல்களில் இந்த பிரம்மோஸை வைக்க முடியுமா என்ன ஏது அப்படின்லாம் எல்லாம் சரி செய்யலாம், இது மாதிரி சில மாடிஃபிகேஷன் எல்லாம் சஜஷன்ஸ்லாம் கொடுத்து சரி இது முடிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறமா தான் இந்த முடிவு ஆக மொத்தம் இந்த மாதிரி வந்திருக்கு. சரி, இப்போ வந்து என்ன பண்ண போறாங்கன்னா அது கையெழுத்தாகிறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்துக்கான தயார் நிலை வந்துருச்சு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா திடீர்னு வந்து indonesia வுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம்னா, நான் சொன்னதுதான், இந்த பைடன் வந்து ரஷ்யா மேலே இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இது போட்டிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, சாங்ஷன். அதனால indonesia என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பேசாமல் டெக்னாலஜியை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் வேணால் ஜாயிண்ட் வெஞ்சராக பண்ணுங்க. அதுக்கு வந்து ரஷ்யாவும் சரி இந்தியாவும் ஒத்துக்கலை. அவங்களுக்கு டெக்னாலஜி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம என்ன செய்யறது, அதெல்லாம் ஒத்த முடியாது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா சாங்ஷன் போயிடு போட்டிருக்காங்க. சாங்ஷன் போட்டாச்சுன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராடக்ட் வித்துட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும், அதுக்கப்புறம் அதை சர்வீஸ் பண்ணணும், அதெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கு ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இந்த மாதிரி தளவாடங்கள், ராணுவ தளவாடங்கள் வாங்கின போது அந்த நாடுகள்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. கோவிட்ல கஷ்டப்பட்டிருக்காங்க, டிலே ஆச்சு, ரொம்ப டிலே ஆச்சு, சர்வீஸ் பண்றதுக்கு ஆள் வரல, அதே இல்லாமல் சாங்ஷன் பண்ணதுனால ரஷ்யாவால் எதுவுமே செய்ய முடியல, இந்த சங்கடங்கள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்ன போது இந்தியா வந்து திறமையா இல்லை, நாங்கள் இருக்கோமே, ரஷ்யாவுக்கு தானே சாங்ஷன், எங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நாங்கள் தான் வந்து திறமையான ஒரு லீடர் வச்சிருக்கோம், எந்த சாங்ஷன் வார்த்தை இந்தியா மேலே உபயோகிக்கிறதுக்கு யாருமே ரெடி இல்லை உலகத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது அஷூரன்ஸ்லாம் கொடுக்குது. அந்த மாதிரி இது வந்து ஒரு இதுக்காக சொல்லியிருக்கேன். இல்லை பல விதமான அவங்கள போய் கன்வின்ஸ் பண்ணி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நேவல்ல வந்து அட்வான்ஸ்டு லெவல் ரேடார்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஆன்ஷோர் அதெல்லாமே நாங்கள் உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்யூ தேர்ட்டி அந்த ஏர்கிராஃப்ட் அது அதனுடைய சர்வீஸிங் இல்லாமல் நாங்கள் செஞ்சு தரோம். இந்த மாதிரி பல விதமாக காம்ப்ரமைஸ்லாம் செஞ்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இப்போ ஃபைனலாக வந்து indonesia வந்து ஒத்துக்கிட்டாங்க வாங்குறேன்னு சொல்லிட்டு. சரி, இதை மாதிரி முன்னெடுப்புகளை இந்தியா செஞ்சிருக்கு அப்படிங்கிறத தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்குறோன்னா, இதை பார்த்துட்டு இந்த பிலிப்பைன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு, அதுவே நமக்கு வந்து ஒரு பிராண்டு கொடுத்துருக்கு, அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்கு, அதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் இதை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அந்த மாதிரி பார்க்கும்போது வியட்நாம், மலேசியா இவங்கெல்லாமும் இப்போ இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. வியட்நாம் வந்து ஆக்சுவலாக கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, அது பெரிய அங்கே கம்யூனிஸ்ட் சைனா ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. மலேசியா வந்து இஸ்லாமிய நாடு, நம்ம கிட்ட நிறைய முறுக்கிக்கிட்டாங்க, பாமாயில நிறுத்தின உடனே தன்னால வழிக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாமே இப்போ இதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பாருங்களேன், பிலிப்பைன்ஸ், indonesia, மலேசியா, வியட்நாம் இந்த மாதிரி பார்க்கும்போது இது எல்லாமே எங்க இருக்கிறது? ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன், தூர கிழக்கு நாடுகள். சரி, அவங்க மட்டும் அந்த குரூப்பா அந்த ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன் மட்டும் எதுக்கு வந்து இவ்வளவு டிஃபென்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கிறதுக்கு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே காரணம் தான், சைனா. அதுக்கு தான் வந்து ஒரு ஹெட்லைன் வந்தது ஒரு நியூஸ் பேப்பர், அது காமிக்கிறேன் பாருங்க, we should thank China for our defence product to sell அப்படின்னு. சைனாவுக்கு நம்ம நன்றி சொல்லணும், நம்ம டிஃபென்ஸ் ப்ராடக்டை அந்த அங்கே சுற்றி இருக்கிற கண்ட்ரி எல்லாம் வாங்குறாங்க. எதனாலனா சைனாவோட தேவையில்லாத அக்ரஷன் தான். எது எடுத்தாலும் நான் ஆக்கிரமிப்பு, எந்த நாடு என்னோட என்னோட நாடு, என்னோட இடம், கடல், சவுத் சைனா சி ஃபுல்லாக என்னோடது, உங்களுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அக்ரஸிவ் மென்டாலிட்டி சைனாவுக்கு இருக்கிறது வந்து இந்தியாவுக்கு அட்வான்டேஜா இருக்குன்னு ஒரு ஹெட்லைன் போட்டு நியூஸே வந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாரும் இப்போ இதை வந்து கையில் எடுத்து செய்ய போறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காருன்னா, பிரபாவை வந்து ஓப்பனாக என்ன சொல்லியிருக்காரு, இந்தியன் ஓஷன் ரீஜன்லையும் குறிப்பாக சவுத் சைனா சி அந்த இடத்துல எல்லாமே not only வந்து இது நாட்டின் பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் மேரிடைம் செக்யூரிட்டி எல்லாருக்குமானதாக நான் இந்த இதை முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியாவினுடைய பல விதத்தில் வந்து, அதாவது அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், அதுக்கப்புறம் வந்து ஆயில், அதுக்கப்புறம் ஃபார்மா, இது மூணு தான் உலகத்தையே ஆட்டி படைக்குதுன்னு. நீங்கள் பாருங்க, இந்தியா வந்து கொஞ்சம் நம்மெல்லாம் வந்து அடிக்கடி நான் இதில் தான் சொல்றது, தயவு செஞ்சு வந்து எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கை வளர்த்துக்கங்க. நான் உங்ககிட்ட அதை தான் வேண்டி வேண்டி ஒவ்வொரு தரமும் அதை தான் நான் கேட்டுக்கிறேன், ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறேன். இங்கே பாருங்க, நான் எப்படி திங்க் பண்ணுறேன்றது உங்ககிட்ட வைக்கிறேன், உங்களுக்கும் அதே மாதிரி கண்டிப்பாக அது மாதிரி தோணும். இப்போ மூணு சொன்னேன், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயில், அதுக்கப்புறம் ஃபார்மா சொன்னேன். இப்போ ஆயில் பாருங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க, குரூட் ஆயிலை வந்து இந்தியா கிட்ட இருக்கிற ரிஃபைனிங் கெப்பாசிட்டியை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூரோப்புக்கு வந்து சவுதி அரேபியாவை விட நம்ம அதிகமாக சப்ளை பண்ணுறோம். ஸோ ஆயிலில் நம்மளுடைய ஒரு நம்மளுடைய பேச்சு எடுபடும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது, அடுத்ததாக வந்து இன்னொன்று என்ன பார்க்குறோன்னா, ஆர்ம்ஸ் நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறாயிரம் கோடியிலேருந்து இருபத்தி எட்டாயிரம் கோடிக்கு வந்து பல நாடுகளுக்கு நம்ம ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் அதெல்லாம் நம்ம ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். சி இது பாருங்க, இது யாருக்கோ சண்டை வரணுங்கிறதுக்காக பண்ணல, எங்கேயோ ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு அந்த சண்டை நடக்கிறதுக்காக நம்ம ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் நம்ம விற்கல, தளவாடங்களை விற்கல, உங்க நாட்டு பாதுகாப்புக்காக வாங்கிக்கங்கிற மாதிரி தான் சொல்லுது. இது ஆர்ம்ஸ்லயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கோம். ஃபார்மாவை பத்தி கேட்கவே வேணாம். ஃபார்மால வந்து நமக்கு ஒன்லி ஒரே ஒரு பிரச்சனை இருந்தது, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆயிட்டு வருது. அது என்னன்னாக்கா ஏபிஐன்னு ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ஸ், இந்த பேசிக் கெமிக்கல்ஸ், அது எல்லாமே சைனாலேருந்து வந்துகிட்டு இருந்தது. அதுக்கு தனியாக வந்து எல்லாம் போட்டு இப்போ அதுவுமே வந்து சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ ஆக இந்த மூணு ஏரியாவையும் மிக திறமையாக உணர்ந்து இப்போ இருக்கிற மத்திய அரசு செய்யுது. ஏன் இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி செய்யலை அப்படிங்கிறது வந்து அதுக்கு விடையே கிடையாது. ஏன்னா எல்லாமே சுயநலம். நிக்கோலஸ் மாடுரோ வந்து எண்ணெயை விற்று வர பணத்தை தன்னோட அக்கௌண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து அங்க மக்கள் வந்து அவ்வளவு அவஸ்தைப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயும் அப்படிதான் இருக்கு. ஒரு காலத்துல வந்து சுதந்திரத்துக்காக மக்கள் வந்து தன்னோட பணத்தை நாட்டுக்கு செலவு பண்ணாங்க. சுதந்திரம் வாங்கி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க அவங்க நாட்டினுடைய சொத்தை தன்னோட சொத்தா எடுத்துக்கிறாங்க. சொத்தை நாட்டுக்கு கொடுத்தது போக சொத்தை நாட்டு சொத்தை தனக்கு எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்கு. ஆக indonesia அதிபர் பிரபாவோ சுபியான்டோ இந்தியாவுக்கு குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தாளியா கலந்துக்கிறதுல மிகப்பெரிய நன்மை இந்தியாவுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.